வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். அதுவும் ஞாயிறு காலை வணக்கம். நாம் ஞாயிறு என்றால் எப்பொழுதும் சாமி கதையோ சாமி திருத்தலமோ பார்ப்பது வழக்கம். இன்றும் ஒரு சாமி கோவில். இந்த கோவில் கண்ணப்ப சுவாமி கோவில் என்று ரெட் ஹில்ஸ் பகுதியில் காவாங்கரையில் அமைந்துள்ள ஒரு கோயில். இந்த கோயிலில் தினமும் பூஜை, சிறப்பு பூஜைகள், தினமும் அன்னதானம் இப்படி நடந்து கொண்டு வருகிற ஒரு கோவில். நிறைய ஏழை எளியவர், யாரும் இல்லாதவர்கள், முதியோர்கள் அன்னதானம் அருந்திவிட்டு செல்கிறார்கள். அப்படி ஒரு சிறப்பு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிற ஒரு கோவிலாக விளங்கி வருகிறது. இதுவே இன்று எனது யூடியூப் சேனல் உரையாகும். நீங்கள் எனது சேனல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பாருங்கள் இந்த கோவிலின் அழகை. நன்றி, வணக்கம். Thank you. கதை, ஒரு கண்ணப்பை பற்றி கதை உங்களுக்கு எதுனா தெரியுமா?
அதான் சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
இப்போ சமீப காலமாக அந்த யூடியூப்பில் ஒரு தகவல் வந்தது.
ஆ
அதாவது ஒரு சிங்கப்பூர் வந்து தண்ணியிலே மிதந்து வந்த மாதிரியும், திருவத்தூர் பக்கம் வந்து இவர் கரை ஒதுங்கி அங்கே நிர்வாணமாக சுற்றி நின்றதாகவும், ஒரு அம்மா பார்த்துட்டு அவரை அணுகி ஆளை விட்டு அவர் துணியெல்லாம் கட்ட வச்சு ஒரு நாவிதரை கூப்பிட்டு அவர் தலையெல்லாம் மழித்து முகத்தெல்லாம் இது பண்ணி சேவ் பண்ணி அவரை வந்து சீர் பண்ணோன்னே அவர் அங்கேருந்து வந்து இந்த ஊரில் வந்து உக்காந்ததா வந்து ஒரு சரித்திரம்.
ஆ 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
அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஞானம் வந்து இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சார்.
சரி சரி.
அவர் வந்து இது நவகண்ட யோகம் பண்ணுவாராம்.
ஆ ஆ
நவகண்ட யோகம்னா உடம்பை வந்து 9 துண்டுகளாக்கி படுப்பாராம்.
அப்பா. ம்
அப்புறமா வந்து எழுந்துக்கும் போது உடம்ப மறுபடியும் உடம்ப ஒன்றாக்கி எழுந்துப்பாராம்.
ம்
இது ஒரு கதை ஒன்று சொன்னாங்க.
ம்.
அப்புறம் அவர் இந்த ஊரில் வந்து அவர் பூர்வீகம் எங்கேன்னு சரியாக தெரியல இது வரைக்கும் எனக்கு.
ஆ, இல்லை, நான் கேள்விப்பட்ட கதை, ஒரு செட்டி ஒன்று வச்சுட்டு போகிறான். அந்த செட்டி
அதுதான் அந்த சட்டியில் தான் அவர் வந்து வருவாராம்.
ஆ ஆ ஆ
ஊருக்குள்ளே சுற்றி கழிச்சு சாப்பாடு கேட்பாராம். அதனால தான் அந்த சட்டியில் தான் இப்பவும் வந்து அன்னத்தை வந்து வைக்கிறாங்க அவருக்கு.
ஆ ஆ
என்ன அவர் அதுக்கப்புறம் இங்கேயே ஜீவ சமாதி அடைஞ்சார்.
ஆ
அவர் வந்து இந்த இடத்த வந்து ஒரு செட்டியார் தான், ஒரு சின்னதாக தான் இருந்திருக்காரு.
ஆ ஆ
அப்புறம் ஆள் அனுப்பிச்சு அந்த செட்டியார் எல்லாம் பேசியிருக்காங்களாம், இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ இடம் வேணும் ஆசிரமம் கட்டுறதுக்குன்னா.
ஆ ஆ.
அவர் அந்த செட்டியார் வந்து இந்த
இப்போ இதை சங்கு பிடிக்கிறாங்களே, அது என்ன பூஜை நேரமா இது?
ஆமாம், பூஜை பண்ணும்போது சில பேர் வந்து சங்கு ஊதுவாங்க.
சங்கு பிடிப்பாங்களா?
ஏன்னா சித்தர் இல்லை அவர், அதனால் வந்து
சரி சரி சரிங்க. நன்றி, நன்றிங்க. Thank you, thank you. போதும், இருக்குது, ரொம்ப பெருசாக போகும், போதும்.
இன்னும் பல கதைகள்லாம் சொல்கிறாங்க.
நன்றி, thank you.
ஆமாம். ம்.